நம்ம இந்த அடைக்கு என்னென்ன பருப்பு எடுத்திருக்கோம் பாருங்கள். இது வந்து கடலப்பருப்பு ஒரு பிடி அளவு, உளுந்தம்பருப்பு, இது வந்து மைசூர் துவரை. இதை மூணையுமே வந்து தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். அதோட ஒரு நாலு வத்தலும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணியோடய போட்டுறேன். மூணு பருப்புமே ஒன்றா போட்டுடலாம். தண்ணியை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணினாலும் கொஞ்சம் தண்ணி குடிரும். இது போட்டுட்டு இதில் வந்து சீரகம், சோம்பு இதில் போட்டுருங்க. இதுக்கு தேவையான உப்பையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். போட்டு நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்குன்னு. லேசாக வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிருக்கோம். இதை நல்லா வலிச்சு விட்ருங்க. இதில் வந்து ரவை வந்து ஒரு கைப்பிடி அளவு அதை அதில் போட்டுக்கலாம். கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருங்க. கருவேப்பிலை வந்து சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. மல்லித்தழை அதோடு வந்து பெரிய வெங்காயம் வந்து நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நம்ம கிளறணும். இப்போ இதில் வந்து ஒரு அரை டம்ளர் வந்து தயிர் ஊற்றிங்க. இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து வச்சுட்டோம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அடமாவு வந்து நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது. இப்போ அது இப்படி இருக்கட்டும். மேல் இங்கே வந்து ஒரு சட்டி வச்சுருக்கேன். ஆப்ப சட்டினாலும் சரி, நீங்கள் தோசை சட்டினாலும் சரி. இங்கே பாருங்கள், இந்த ப்ரெஷ்ஷாக பாருங்கள். இது வந்து தேங்காய் நாரில் வச்சு நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இது எப்படி பண்ணுறதுன்னு ஒரு வீடியோவாக போடுறேன் ஒரு நாளைக்கு. இதை வந்து இப்படி தோசைக்கல்லில் தடவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெயை இப்படி தொட்டு எல்லா பக்கமும் தடவிடுங்க. இந்த ப்ரெஷ்ஷு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு கரண்டியை ஊற்றுங்க. இன்னும் ஒரு அரை கரண்டி ஊற்றிக்கிறேன்.
நீங்கள் தோசைகளில் ஊற்றுறனாலும் ஊற்றிக்கலாம். நான் ஆப்ப சட்டியில் ஊற்றிக்கிறேன். ஒரு ரவுண்டாக ஊற்றிட்டு இது எண்ணெயை நல்லா சுற்றி விட்டுருங்க. இப்போ சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். கொஞ்சம் மூடி வச்சுருங்க, கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், அடை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட வந்து தேங்காய் சட்னி, ஒரு தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா ரோஸ்டடாக இருந்தால் தான் அடை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நீங்கள் திறந்து கூட வச்சிடலாம். சூப்பராக இருக்குது அடை. நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.